இந்த டிராஃபிக்கில் ஓட்ட முடியலண்ணா. இங்கே ஒரு வண்டி, அந்தாட்ட ஒரு வண்டி எல்லாம் வரிசையாக நிறுத்திட்டாங்கப்பா. ஹைதராபாத் அவுட் ரிங் ரோட்டில் போகிறதுக்கு மேப்பு வழி எப்படி காட்டுதுன்னு நீங்களே பாருங்கள். டிராஃபிக் இங்கே மட்டும் கிடையாது, இந்த ரோடு, இந்த ரோடு, அங்கே ஒரு ரோடு பார்த்தீங்களா, அங்கே ரோடு, அங்கே ஒரு ரோடு பார்த்தீங்களா. காசு ஈவினிங் டைம் வந்தாலே இப்படி தான். சரி, ஆனால் டஸ்ட்டு எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லை, இந்த மாதிரி எமர்ஜென்சி யூஸ் ஆகும்ப்பா. நண்பர்களே, மணி வந்து 3 மணி ஆகுது. அதாவது மதியானம் 3 மணி. நல்லா தூங்கிட்டேன் கைஸ், இப்போ தான் எந்திரிச்சேன். எங்கே இருக்கோம்னா ஹைதராபாத்துக்கு முன்னால் இருக்கும். ஹைதராபாத்துக்கு ஒரு 50 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். இப்போ நம்ம டியூட்டி தான் எடுத்துட்டு கிளம்பலாம். ஆக்சுவலாக இப்போ என்ன பண்ணோம், நிறுத்தி டீ சாப்பிட்டு பசி சரியான பசி எடுத்துக்கிட்டேன்னா அவ்வளோ நேரம் தூக்கம். சரி ஓகே கிளம்பலாம், நான் போக போக பேசுகிறேன். நண்பர்களே, மணி வந்து 4 மணி ஆகுது. உங்க கூட சொல்லியிருப்பேன் ஹைதராபாத் வந்தால் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்ட்டு. சரி இன்னைக்கு சாப்பிட்லான்ட்டு நானும் நியர்பையில் போட்ட லொக்கேஷன் வரல, எல்லாம் நாங்கள் கடையில் தாண்டி வந்துட்டோம். ஆப்பில் 2 ஆப் இருக்குல்ல, 2 ஆப்லேயுமே போட்டோம். நீ இருக்கிற லொக்கேஷனுக்கு ஃபுட்டே தர முடியாது சாரி அப்படின்ட்டாங்க. சரி ஹைதராபாத்துக்கு முன்னால் போகலான்னா இங்கேருந்து ஹைதராபாத்துக்கு ஒரு 80 கிலோமீட்டர் இருக்குது. அது எப்படி ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே எப்படி ஒரு 5லேருந்து 6 மணி ஆகிடும். சரி இப்போ பசி எடுத்துக்கிச்சின்ட்டு நானும் வழியில் தேடிட்டே இருக்கிறேன், கிடைக்கவே அடுப்பாகுது. சரி கிடைச்ச வரைக்கும் நம்மளால வந்து பிரியாணி திங்க முடியாது போல். இருந்தாலும் முயற்சியை விடமாட்டான் இந்த நவீன். போகிற வழியில் எங்கேயோ ஒரு இடத்துல நின்று கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஆக்சுவலாக இப்போ ஹைதராபாத் தான் போயிட்டோம்னா வச்சுங்களேன், ஹைதராபாத் பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அந்த ஊர் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், பார்க்கலாம் ஏதோ ஒன்று கிடைக்குதா அப்படின்ட்டு. காய்ஸ், ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் இங்கே ஒரு கடை இருக்குது. ஆக்சுவலாக ரெஸ்டாரண்ட் இது, பிரியாணி இருக்கும்னு நம்பிக்கையில் போகிறேன். என்ன ரேட்டு எப்படி இருக்குன்னு காய்ஸ், பிரியாணி இருக்குது காய்ஸ். வாசனை இங்கே தூக்குது, ஆனால் ரேட்டு தான் என்ன ரேட்டுன்னு தெரில, போய் கேட்பேன். பிரியாணி வாங்கியாச்சு. என்ன ரேட்டுனா 260 ரூபா. அதாவது ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரினா 150ஆமா, ஒரு புல்லு வந்து 260, அது இல்லாமல் ஒரு ஜூஸ் கரெக்டாக 280 ரூபா. டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். நான் என்ன நினைக்கிறேன்னா பாஸ்மதி ரைஸில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு. ஆனால் போய் சாப்பிட்டா தான் தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அங்கே வெயிலாக இருக்குன்ட்டு கொஞ்சம் தூரம் நிழலுக்கு வந்தோம். ஆனால் பட் இங்கே வெயில் தான். பிரியாணி பிரிச்சுட்டோம். அங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, கலர்ஃபுல்லாக. ஓகே, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு தான் பார்க்கலாம். சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் கைஸ். பிரியாணி உண்மையிலுமே ஒருத்தர் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. எங்களுக்கு என்ன குறைனா எக்ஸ்ட்ரா ஒரு சிக்கன் பீசஸ் வாங்கியிருந்தால் இன்னும் பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் பசிக்கு நல்லா வயிறு ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நம்ம டிரைவிங் தான். சரி, அப்படியே இன்னைக்கு ஃபுல்லாக, இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நம்ம ரைடு தான். இந்த ரைடு இதுக்கப்புறம் வீடியோ வந்து நைட்டில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சொல்ல வேண்டியதில் மறுபடியும் சொல்கிறதா, புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு முன்னால் ப்ரீவியஸ் வீடியோவும் பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனேலாம் பண்ண வேணாம், செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸில் பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது. நம்ம எங்கேருந்து வரோம்னா கான்பூர்லேருந்து லோடு ஏற்றிட்டு திருச்சி போயிட்டுருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுறேன். மணி 6:30 மணி ஆகுது. செம டிராஃபிக்ப்பா. சிக்னல் நினைக்கிறேன். இந்த வீடியோ சாரி காசு ஈவினிங் டைம் வந்தாலே இப்படி தான் ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் இருக்கிற இந்த டிராஃபிக் ஜாம். So sad. கொஞ்சம் தூரம் தான், ஒரு 8 கிலோமீட்டர் தான். அதுக்கப்புறம் நம்ம அவுட் ரோடு திரும்பிடுவோம், ஹைதராபாத் அவுட் ரோடு. அது வரைக்கும் கொஞ்சம் சிரமம் தான். பார்க்கலாம் வாங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
காய்ஸ், நம்ம ஹைதராபாத்துக்கு அவுட் ரோட்டில் லெஃப்ட்டில் திரும்பவும்ல, கரெக்டாக 1 கிலோமீட்டருக்கு முன்னாலே இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திரும்பிடுவோம். நானும் எப்படியாவது பகல் அதிகமாக வீடியோ ஷூட் பண்ணலாம்னு நினைக்கிறது. ஆனால் எப்படி பார்த்தாலும் நைட்டில் தான் அதிகமாக ஷூட் பண்ணுறேன். பாருங்க, மணி இப்போ 7 மணிக்கு மேலே போச்சு. இதுக்கப்புறம் வரதுல நைட்டில் தான் வரும். ஏன்னா பகல் எடுக்கலாம்னு நினச்சுன்னா நான் 4 மணிக்கு மாற்றி விட்டேன். நல்லா தூங்கிட்டேன். நானும் அவர் எழுப்புவாருன்னு பார்த்தா அவர் எழுப்பவே இல்லை. எழுப்பு என்னங்கிறாரு. எழுந்ததுக்கப்புறம் ஏன் பசி எடுத்துச்சு எழுப்பலான்னு பார்த்தேன். சரி தூங்குறீங்க, டிஸ்டர்ப் பண்ணீங்களே வந்துறீங்க அப்படின்னு கம்னாயிட்டு அப்படின்னாரு. ஆனால் இப்போ எழுப்ப நான் தயவு செஞ்சு அப்படின்னா சரி சரி அப்படிங்கிறாரு. ஹைதராபாத் அவுட் ரிங் ரோட்டில் போகிறதுக்கு மேப்பு வழி எப்படி காட்டுதுன்னு நீங்களே பாருங்கள். இங்கே சைடில் காட்டுறேன் பாருங்க எப்படி போகுது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நேராக போனாலே போகலாம். இது போய் லெஃப்ட்டு திரும்பி ரைட்டில் திரும்பி உள்ளே you turn பண்ணி அங்கே போய் இங்கே போய் நேராக ஆப்போசிட் ரைட் சைடு ஆப்போசிட்டில் ரோட்டில் போக சொல்லுது. இது என்ன வழி, இது என்ன கொடுமடா இது. நைட்டு 8:30 மணிக்கு நைஸ் ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்குன்னு. இங்கே பாருங்க காய்ஸ் எவ்வளோ வண்டிங்கன்னு. கொஞ்சமாக டிராஃபிக் ஆகும்னு நினச்சேங்க. பாருங்க எவ்வளோ டிராஃபிக்குன்னு. கிட்டத்தட்ட இதை பாஸ் பண்ணுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே, 1 மணி நேரமாக எச்சாவே ஆகும்பா. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வண்டிங்க தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 கிலோமீட்டருக்கு. நம்ம அந்தாட்ட ஒரு 2 கிலோமீட்டர் லெஃப்ட்டு திரும்பணும். ஆனால் இது டவுட்டு தான். இப்போ மணி 8:30 மணி. நான் தாண்டிட்டு சொல்கிறேன் பாருங்க எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்ட்டு. காய்ஸ், இப்போ நடந்த ஒரு காமெடி கேளுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாக இதில் போயிட்டுருக்கோம். அந்த வண்டியில் இருக்காங்க பார்த்தீங்களா, எங்கள் சாப்பாடு ஏதாவது இருக்குங்களா, பசிக்குது அப்படின்னாங்களா. ஏங்க நாங்களே கடையில் தான் சாப்பிட்டோம், இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்னா. டிராஃபிக் போகிறது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னாங்க. எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆகிடுங்க. 2 மணி நேரமா அப்படின்னு வாயப்படுத்துட்டாங்களா. அதுக்கப்புறம் அதான் கடவுள் கூட இருக்காங்களா, கடவுளே கேளுங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க எல்லாம். சும்மா அந்த நேரத்தில் நடந்த ஒரு என்ன கேட்டிங்கன்னா, இந்த டிராஃபிக்கில் ஓட்ட முடியலண்ணா, இங்கே ஒரு வண்டி அந்தாட்ட ஒரு வண்டி எல்லாம் வரிசையாக நிறுத்திட்டாங்கப்பா. பாருங்க அப்படி நடு ரோட்டில் நம்மளால நிறுத்த முடியாது. நம்மளால அப்படிதான் ஒரு ஆள் வண்டியை ஓட்ட முடியாதுங்க அப்படின்ட்டு ஓரம் கட்டிட்டார் தமிழ்நாட்டு வண்டி. இந்த நேரத்தில் எனக்கு என்ன எக்ஸைட்மெண்ட்னா, இவ்வளோ டிராஃபிக் ஆகுது, அப்படி என்ன அந்த பக்கம் நடந்திருக்குது அதுதான் இப்போ தோணுது எனக்கு, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு கைஸ் டிராஃபிக் ஆகி நம்ம டிராஃபிக்கில் மாட்டி. ஆனால் இன்னும் அப்படியே தான் இருக்குது.
காய்ஸ், அங்கே ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று நின்றுச்சுல்ல, அந்த கார் என்னன்னு பார்த்தா நிறுத்திட்டாங்க. நான் கூட இங்கே ஓட்ட முடியலன்னு தான் நிறுத்திட்டாங்க பார்த்தா பின்னால் எழுதியிருக்காங்க, அந்த டஸ்ட்டாக இருக்கும்ல அதில் நோ பெட்ரோல் அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க. பார்த்தவொடனே எனக்கு அப்படியே பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி. ஆனால் டஸ்ட்டு எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லை, இந்த மாதிரி எமர்ஜென்சி யூஸ் ஆகும்ப்பா. நானும் இந்த இத்தனை காருல இருக்குல்ல, அது ஒரு செலிபிரிட்டி இடத்துல இருக்க மாட்டாங்களா, பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஒவ்வொரு காராக பார்த்துட்டு இருந்தேன். ஒரு செலிபிரிட்டி ஒருத்தரும் இல்லைங்க. காய்ஸ், அங்கே பாருங்க, கார் மேலே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு ஹாய் ஜெய் போட்டு வராருப்பா. ஆ ஓட்டுக்கடா ஓட்டுக்கடா, நான் பார்க்குறேன்டா ஓட்டுக்கடா. இதுக்கு பேர் தான் மொட்டை மாடி வியூ. நம்ம சூர்யா என்ன சொல்லுவார், பங்கே மொட்டை மாடியில் காற்று சூப்பராக வருது. நமக்கு மட்டும் டிராஃபிக் இல்லை, எங்கே பாருங்க ஆப்போசிட்லேயே டிராஃபிக் தான். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுது டிராஃபிக் நமக்கு. அவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் டிராஃபிக் ஆனது. என்னானே தெரில காய்ஸ், இவங்களுக்கு இந்த பக்கம் எந்த பக்கம் நமக்கு புரியல ஒன்றுமே. காய்ஸ், டிராஃபிக் இங்கே மட்டும் கிடையாது, இந்த ரோடு இந்த ரோடு அங்கே ஒரு ரோடு பார்த்தீங்களா, அங்கே ரோடு அங்கே ஒரு ரோடு பார்த்தீங்களா, எல்லா பக்கமும் டிராஃபிக்காக தான் காய்ஸ் இருக்குது. எல்லாவது வடிவேலு அண்ணன் சொல்கிற மாதிரி காரணமே இல்லாமல் அடித்தா எப்பட்றா, அது மாதிரி எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் அந்த மாதிரி இருக்குது. எதுக்கு ஏன் டிராஃபிக் இவ்வளோ சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த ஆட்டம் வந்தோம். நிறைய என்னமோ கட்சி மீட்டிங்காக என்னன்னு தெரில, கட்சி ஆளுங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. கட்சி மாநாடு அந்த மாதிரியா இல்லை ஏதோ ஆர்ப்பாட்டமா, எல்லா ரோடுமே பிளாக் ஆகிருக்கு. இப்போ இந்த ஆட்டம் தான் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கு பாருங்க. எல்லா காரும் இப்போ தான் அவுட் ஆகி போயிட்டு இருக்குது. அந்த ஆட்டம் போய் பார்க்குறேன், இன்கேஸ் ஏதாவது இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன டிராஃபிக்னே தெரில, ஆனால் தாண்டி அவுட்ரு வந்தாச்சு. இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம லெஃப்ட் திரும்பணும் கர்னூலுக்கு. கர்னூலுக்கு இன்னும் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா நம்ம வந்து திரும்பிட்டு சொல்கிறேன். இல்லை, அதாவது பைக் இல்லாதனால காரு, லாரி, 4 வீலரு, நைட் ஆக்சில் இருந்தனால இவ்வளோ டிராஃபிக்கு. ஒன்றும் பைக்கெலாம் இருந்துச்சுன்னா வச்சுங்களேன் பயங்கரமாக இருந்திருக்கும். செம அட்வென்ச்சருக்கு மேலே அட்வென்ச்சராக இருந்திருக்கும். ஏன்னா பைக்கு அவ்வளோ பைக் வரும். நினச்சி பாருங்கள், நீங்களே ஒரு கணக்கு போட்டு பாருங்கள் எப்படி இருந்திருக்கும்னு. காய்ஸ், அங்கே ஒருத்தர் தெரியுறாருங்களா, அவர் வந்து நிறைய வண்டிக்கு லிஃப்ட்டு கேட்டார், யாருமே தெரில. அங்கே பாருங்களேன், நம்ம இந்த பக்கம் போகிறோம், நம்ம நேராக போகிற மாதிரி இருந்தால் கூட நம்ம லிஃப்ட்டு தந்துருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி நானும் ஒரு நாள் நின்றுருக்கேன் காய்ஸ். ஒரு ஊருக்கு அப்படி தான் போயிட்டு வழி தெரியாமல் நின்றுருக்கேன், யாருமே லிஃப்ட்டு தெரில. அன்றைக்கி நைட்டு நான் பட்ட அவஸ்தை அதுதான் ஞாபகத்துக்கு வருது. பெரிய டிராஃபிக்கில் வந்து குட்டி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். ஆக்சுவலாக இது என்ன டிராஃபிக்னா, இது என்ன டிராஃபிக்னு தெரியும். ஏன்னா டோல் பூத் இருக்குல்ல, நம்ம அத்தனை வண்டி இங்கே இருந்துச்சுல்ல, இல்லை இந்த பக்கம் திரும்புறவங்களே இப்போ டோல் பூத்தில் நின்றுக்கிட்டு பாஸ் பண்ணணும். அதுக்காக தான் இவ்வளோ நேரம்.
நண்பர்களே, மணி 11:30. கர்னூலுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா கரெக்டாக 192 கிலோமீட்டருக்கு. நம்ம வந்து அந்த ரிங் ரோட்லேருந்து ரைட்டில் சாரி லெஃப்ட்டு திரும்பி அந்த டோல்கேட்டில் தாண்டி இருந்தா ரைட்டில் நிற்கிறோம். தமிழ் வண்டி ஒன்று போகுது. அது வேறு வழியில் வரும். ஆக்சுவலாக நம்ம ஃபஸ்ட்டு போக வேண்டியது வேறு வழி. அதில் வந்து கொஞ்சம் தெரியாமல் அந்த கூகுள் மேப்பில் சொதப்பி அப்புறம் நம்ம இந்த வழியில் வந்துட்டோம். அதனால தான் இப்போ இவ்வளோ லேட்டு. அது இல்லாமல் இப்போ இங்கேருந்து நேர் ஒரே ரோடு. இவ அங்கே இருக்குது. நான் இது ஐயோ வளர்றனே நேரத்தில் ஒன்றும் இல்லை காய்ஸ், அந்த செம்ம ரேஸ் ஆகி போச்சு. அந்த டிராஃபிக்கில் ஓட்டும் போது ஒவ்வொருத்தவங்க கற்று கற்றுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்களா, அதே மைண்ட் செட்டில் இருக்குது. அவ்வளோதான். அதான் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இப்போ மொதல் இவங்க அவசரப்பட்டவங்களும் மொதல் முன்னாடி ஓடிட்டோம், நம்ம பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் நிறுத்திட்டேன். கை காலில் அது இல்லாமல் வழியில இல்லை, சும்மா கைஸ் கிளம்பலாம். இருட்டிருச்சு, இருட்டாக இருக்குது. கப்பு கப்பு கப்பு. இந்த ரோட்டில் தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். இது வந்து அவுட் ரோடு, அதாவது அவுட் ரோடுக்கு இது அவுட் ரோடு. இந்த ரோடு நேராக எங்கே திரும்ப ஜாயிண்ட் ஆகுது, அந்த ரிங் ரோடு தான் ஜாயிண்ட் ஆகுது. அதுலேருந்து நம்ம போய் அங்கேருந்து லெஃப்ட்டு திரும்பி அதுலேருந்து நம்ம நேராக போனால் தான் கர்னூலுக்கு போகுது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பார்த்தா இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். பெரிய சைஸ் ஒரு பொம்மை, என்ன குபேர பொம்மைன்னு தான் நினைக்கிறேன். தெரியுதுங்களா? இல்லை கைஸ், குபேர பொம்மை இல்லை, வேறு என்னவோ இருக்குது. இருங்க நான் கிட்ட போய் காட்டுறேன். தெரியுதுங்களா? பெருசாக இருக்குது. அமெரிக்காவில் தான் நினைக்கிறேன். முருகன் சாமி கோயிலுக்குள்ளே ஹைட்டா அந்த மாதிரி இருக்குதுங்க. நண்பர்களே, நாம் லெஃப்ட் திரும்புகிற இடத்துக்கு வந்தாச்சு. எத்தனை இங்கே பஸ் நிற்கிது காய்ஸ். நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 பஸ்ஸு. நான் சொன்னல அந்த ரோடு வந்தாச்சு. ஆக்சுவலாக ரிங் ரோடு இல்லைப்பா இது.